அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள், லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள், ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள், ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். ஸ்ரீரங்கப்பதியிலே ஆதிசேஷன் அரவணையில், ஸ்ரீரங்கப்பதியிலே ஆதிசேஷன் அரவணையில், மந்தகாசவதனமோடு ரங்கநாதர் சகிதமாக லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். விருஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேச சகிதமாக, விருஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேச சகிதமாக, அபயஹஸ்த அலங்கார அலர்மேல் மங்கையாக லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரத்திலே, சரயூ நதி தீரத்திலே அயோத்தி மாநகரத்திலே, ஸ்ரீராமர் சகிதமாக சீதா தேவியாக லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்திலே, காஞ்சிபுரம் தன்னிலே கருட வாகனத்திலே, வரதராஜர் சகிதமாக பெருந்தேவி தாயாராக லாலி ஆடினாள் லட்சுமி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள். பிரகலாதன் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சியளித்த, பிரகலாதன் முறையை கேட்டு தூணை பிளந்து காட்சியளித்த நரசிம்மர் சகிதமாக லக்ஷ்மி நரசிம்மமாக லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள்.
பெரியாழ்வார் திருமகளாம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் திருமகளாம். சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக லாலியாடினாள் லட்சுமி லாலியாடினாள். ஸ்ரீலட்சுமி இன்று இங்கு லாலியாடினாள். லாலியாடினாள் லட்சுமி லாலியாடினாள். ஸ்ரீலட்சுமி இன்று இங்கு லாலியாடினாள். லாலியாடினாள் லாலியாடினாள்.